வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா வந்து வெண்டைக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், தேவையான பொடி வெங்காயம் எடுத்திருக்கேன், பல்லாரி, சாம்பாருக்கு 2 பல்லு பூண்டு. இந்த சாம்பாரோட முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன். நல்லா இளங்கீரை நான் உருவணும், உருவி எல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும். இந்த வெண்டைக்காய் காலையில் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்தது. வெண்டைக்காய் வாங்கி சாம்பார் வைக்கணும்னு ஒரு ஆசை, அதை உங்களுக்கும் காட்டுறேன். வாங்க, நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனுக்குள்ளே போகும்போது காட்டுறேன். ஃபேனை போட்டு தைச்சு சாம்பாருக்கு வெண்டைக்காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரெல்லாம் உருவி வச்சுட்டேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு சாம்பார் கூட்ட போகிறோம். இப்போ சாம்பார் வைக்கிறதுக்காக அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் போட்டிருக்கேன். சாம்பார் வைக்கிற சட்டி போட்டிருக்கேன். அது கொஞ்சம் சூடு ஆகட்டும், தண்ணி இருக்குது. அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றும் போது காட்டும். இப்போ சட்டி சூடாயிருச்சு. கொஞ்சோളം ஆயில் ஊற்றுதேன் தாளிப்புக்கு. இப்போ ஆயில் சூடாயிருச்சு. ஒரு 1.5 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிடுதேன். கடுகு வெடிக்கட்டும். இப்போ அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிடுவேன். சாம்பார் எது செஞ்சாலும் வெந்தயம் போட்டால் நமக்கும் உடம்புக்கும் நல்லது, வாசமாகவும் இருக்கும். கடுகு நல்லா வெடிச்சிக்கிட்டு வருது. இப்போ ரெண்டு ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிடுதேன். நான் குழம்புக்கும் தேங்காய் கூட கருவேப்பிலை அரைப்பேன், அதனால் 2 கருவேப்பிலை மட்டும் வாசத்துக்கு போட்டிருக்கேன். இப்போ அது கூட 2 பச்சை மிளகா போட்டுக்கிடுவேன். இப்போ எல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு. தக்காளி போடுறேன். தக்காளி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கையளவாகவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் இருக்கும். வேறு நம்ம உப்பு பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சிக்கிட்டு வருது. இந்த நேரத்தில் நம்ம இந்த வெண்டைக்காயை அதில் தட்டிக்கிடுவோம். வெண்டைக்காய் இந்த அளவுக்கு நம்ம வந்து வெட்டிக்கிடணும். பாருங்கள், இந்த சைஸில் வெட்டணும். வெண்டைக்காய் வந்து இப்படி முக்கோணம் சைஸில் இப்படி வெட்டினா அந்த சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். வெண்டைக்காவை இந்த சைஸில் வெட்டிக்கோங்க. இப்படி கொஞ்சம் பெருசாகவே வெட்டிக்கணும் சாம்பாருக்கு. நல்லா பிஞ்சு காய் தான், குழஞ்சிரும். இந்த சைஸில் வெட்டிக்கோங்க. இப்போ இதை நல்லா 2 பெரட்டு பெரட்டி விட்டுக்கணும்.
சிலவங்க வெண்டைக்காய் சாம்பார் வச்சா குழஞ்சிரும், ஒரு மாதிரி பிசுன் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஆகாது, சூப்பராக இருக்கும் வெண்டைக்காய் சாம்பார். இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு புளி ஊற போட்டிருக்கேன். இதை கரைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து 2 டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன், 1 டீஸ்பூன் வத்தப்பொடி போட்டிருக்கேன், சாம்பார் பொடி 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுங்க பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து புளி கரைச்சி விட்டுக்கிடுவோம். இப்படி நல்லா புளி கரைச்சி ஒரு எலுமிச்சம்பழம் பெரிய சைஸு புளி போட்டிருக்கேன். அதை நல்லா கரைச்சி இப்படி கைட்டே வடிகட்டி விட்டுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் இது வேகட்டும். தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இப்போ இந்த அரைப்பு அரைச்ச தேங்காயை போடுவோம். ஏன்னா இது நல்லா பிறுபிறுன்னு தான் அரைச்சிக்கணும். பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஒரு நிமிஷம் கிடக்கட்டுங்க. பாருங்கள், இப்படி பிறுபிறுன்னு அரைச்சா தான் இந்த தேங்காயெல்லாம் இப்படி மிதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார். சரி, ஒரு கொதி கொதிக்கட்டும், அப்புறம் காட்டுறேன். பாருங்கள், சாம்பார் இறக்கியாச்சு. வெண்டைக்காய் சாம்பார் நல்லா வெந்துருச்சு. நல்ல ஒரு மணம், நல்ல மணம் பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுப்போம். இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிடுவோம். இப்போ இந்த சாம்பாரில் வந்து இந்த மல்லித்தழையை தூக்கிக்கிடுவோம், அது இருக்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஏற்கனவே 1.5 டீஸ்பூன் போட்டோம், அதனால் போதும். கடுகு எவ்வளோ போட்டாலும் நல்ல வாசமாக தான் இருக்கும். இருக்கட்டும், வெடிக்கட்டும் கடுகு. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் பொடி வெங்காயம் அதில் போடும். இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வந்து இப்போ ஊற்றிக்கிடுவோம். அந்த வெங்காயம் இந்த அளவுக்கு செவக்கணும். செவந்தால் ஒரு வாசம் வரும். இப்போ இதே கடாயை அடுப்பில் போட்டுக்கிடுவோம். முருங்கைக்கீரை வசக்க போகிறோம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கீரை வசக்கிட்டு காட்டுவோம். அரைப்புக்கு வந்து 1 டீஸ்பூன் சீரகம், சின்ன ஸ்பூனுக்கு 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு குத்து தேங்காய், 2 கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். 2 கருவேப்பிலை போட்டு அதை அரைச்சிக்கிடுவோம். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடுவோம். அரைச்சிக்கிட்டு கடைசியில் வெங்காயம் போட்டு அரைக்கணும். சாம்பாருக்கு அரைச்சிட்டு வந்து காட்டுவோம். இப்போ தேங்காய் அரைஞ்சிருச்சு. வெங்காயம் போடுவோம். வெங்காயம் போட்டு புருபுருன்னு அரைச்சிக்கிடுவோம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் ஊற்றுதேன். இப்போ ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ முருங்கைக்கீரையை கழுவி நான் அதில் வைக்கிறேன்.
நல்லா தண்ணி அப்படி புழிஞ்சிட்டு இப்படி வைங்க. கீரை போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கிடுவோம். இதில் தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அதிலே தண்ணி நமக்கு ஊறும். தீயை வந்து குறவாக வச்சுக்கிட்டே இதை வதக்கணும். நான் போய் இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும், நான் அதுக்குள்ளே அரைப்பு அரைச்சிட்டு வரேன். வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த தேங்காய் அரைப்பை போட்டுருவோம் கீரை. இப்போ நல்லா பெரட்டி விட்டுக்கிடுவோம். இப்படி நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், அதில் ஊறுத தண்ணி தான். கிராமங்களில் பூரா இப்படி தான் வைப்போம். வெங்காயம்லாம் வதக்கியெல்லாம் வைக்க மாட்டோம். இப்படி ஒரு அரைப்பரைச்சி வேலைக்கு போயிட்டு வந்து கீரையை உருவி அப்படியே ஆயில் ஊற்றி சட்டியில் வச்சு கொஞ்சம் அரைப்பரைச்சி தேங்காய்ங்கெல்லாம் அரைச்சி அப்படி போட்டு அப்படி தான் சாப்பிடுவோம். ஏன்னா அவங்களுக்கு நேரம் இருக்காது அதெல்லாம் வதக்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு. கிராமங்களில் எங்கள் அம்மா பண்ண மாதிரி நான் பண்ணி காட்டுறேன். கீரைக்கு தேங்காய் அரைச்சிட்டு வருவோம். ஒரு மிளகா பெரிய மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா கீரை வந்து குறவாக தான் இருக்குது, அதனால் ரொம்ப காரம் இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு மிளகா போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போடுதேன். இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் போட்டுக்கிடுவோம். இது தேங்காய் எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் ஒரு அரை கப்பு தேங்காய் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு அரைப்பை அரைச்சிட்டு தான் வெங்காயம் போடணும். இப்போ அதை அரைச்சிட்டு வரேன். இப்போ தேங்காய் இந்த அளவுக்கு பிறுபிறுன்னு தண்ணி ஊற்றக்கூடாது, பிறுபிறுன்னு அரைச்சிருக்கேன். இப்போ வந்து பொடி வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து போடுதேன். இப்போ இதையும் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடும். இப்போ இந்த முருங்கைக்கீரைக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் உப்பெல்லாம் பார்த்துட்டேன், நல்லா கரெக்டாக இருக்குது. நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது கீரை. இப்போ இறக்க போகிறேன் மக்களே. இப்போ வெண்டைக்காய் சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், 2 மோர் மிளகா உங்களுக்கு வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ வெண்டைக்காய் சாம்பாரும் முருங்கைக்கீரை பொரியலும் அம்மா வச்சு காட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா வாரேன். நன்றி, வணக்கம்.